இன்றைய கிறிஸ்தவ உலகத்திலே பட்டங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். Reverend, doctor, bishop, pope, right reverend, தீர்க்க தரிசன வரம் பெற்றவர், பாடல் புகழ் ஊழியர் என்று பட்டங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். ஆனால் தேவன் யோபுவை குறித்து சொல்லும் பொழுது உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகிறவனாகிய யோபுன்னு தான் ஆண்டவர் யோபுவுக்கு சாட்சி கொடுத்தார். யாரு கர்த்தருக்கு பயந்து ஜீவிக்கிறார்களோ அவர்களைத்தான் ஆண்டவர் பிசாசுக்கு முன்னதாக சவாலாக சாட்சி கொடுத்து பேசுவார். நம்முடைய பட்டங்களை வைத்து ஆண்டவர் சாட்சி கொடுக்க முடியாது. நம்முடைய பட்டங்கள் ஒண்ணுக்குமே உதவாதுங்க. நான் ரிவரண்ட் என்று சொன்னால் பிசாசை அது பாதிக்குமா? நான் தான் பிஷப்னா பிசாசு அது பாதிக்குமா? நான் தான் போப்புனா பிசாசு அது பாதிக்குமா? ஆனால் நான் தேவனுக்கு பயப்படுகிறவன், நான் பரிசுத்தவான் என்று சொன்னால்தான் பிசாசு வெட்கப்பட்டு போவான். தேவன் சாட்சி கொடுக்கிற மாதிரி ஜீவிங்க. பட்டங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறத விட்டுட்டு தேவனை பிரியப்படுத்துகிற வாழ்க்கை வாழுங்கள். பட்டங்களை வைத்து நாம் பரலோகம் போக முடியாது. சாட்சியுள்ள ஜீவியம்தான் நம்மை பரலோகத்திற்கு கொண்டு போய் சேர்க்கும். சாட்சியுள்ள வாழ்க்கை வாழுங்கள்.